அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 134, பாடல் 132. தம் தீமை இல்லாதார் நட்டவர் தீமையையும் எம் தீமை என்றே உணர்ப தாம் அம் தன் பொருதிரை வந்து உலாம் பொங்கு நீர் சேர்ப்ப ஒருவர் பொறை இருவர் நட்பு. கடற்கரையில் இருக்கக்கூடிய அரசனே என்று சொல்கிறார். அந்த கடற்கரை எப்படி இருக்கிறது என்பதற்கு சொல்லுகிறார், குளிர்ச்சியான கரை மீது மீண்டும் மீண்டும் அலைகள் வந்து அதை மேலும் குளிர்ச்சியாக்கக்கூடிய கடல் அரசனுடைய கடலினால் அலைகள் தொடர்ந்து வீசப்படக்கூடிய நிலத்தினுடைய தலைவனே என்று சொல்லிவிட்டு சொல்கிறார். இரண்டு பேர் நட்பாக இருக்கிறார்கள். அதிலே ஒருவன் தீங்கு செய்து விட்டான் என்றாலும் கூட அடுத்தவன் என்ன சொல்வானா, அந்த தீங்கு அவன் செய்யலை, அதை நான் தான் செஞ்சேன், நான் செஞ்சதா நினச்சிக்கோங்க, நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு நண்பனுக்காக அவன் செய்த தீமையும் தான் சேர்த்ததாகவே என்று நினைத்து நட்பை காப்பார்களாம் நல்லவர்கள். ஒருவேளை நாம் இந்த தப்பு செஞ்சிருந்தா நம்ம ஒத்துதானே போவோம் அப்படின்னு நினைச்சு நண்பன் செய்கிற தவறையும் தான் செய்ததாகவே நினைத்து பொறுத்து போவார்களாம் உயர்ந்தவர்கள் என்று சொல்லுகிற பாடல். நட்பு பூண்டு ஒழுகும் இருவருள் ஒருவரது பொறுமை, ஒருவர் பொறுமை கொண்டு ஒழுகுவதால் அந்த நட்பானது நீடிப்பதற்கு ஏதுவாகும். இரண்டு பேரில் இருவருமே முரட்டுத்தனமாக வீம்பு பிடித்தால் நட்பு முடிந்து போய்விடும். தான் செய்யவில்லை தவறு, நண்பன் தான் செய்தாலும் பரவாயில்லை, நான் செய்ததாக நினைத்து அவனை மன்னிப்பேன், நட்பை காப்பாற்றுவேன் என்பதுதான் நல்லவருடைய நட்பாக இருக்கும் என்று சொல்லுகிற பாடல். தம் தீமை இல்லாதார் நட்டவர் தீமையையும் எம் தீமை என்றே உணர்ப தாம் அம் தன் பொருதிரை வந்துலாம் பொங்கு நீர் சேர்ப்ப ஒருவர் பொறை இருவர் நட்பு. நன்றி, வணக்கம்.